Anbumathi, Nisha, Pelsia Joel, Srinidhi, Nithyapriya, Jananisri, Devikasri, Dhanushiya, Rasika, Sahana, Karthika, Soumya, Albini, Srinisha, Manupreetha, Kanmani, Kaviyarasu, Dakshinamoorthy, Praveenkumar, Raghu, Srikishanth. நன்றிங்க சார். இந்த நிகழ்வுல மாணவர்களை அழைத்து தமிழ் மதிப்பெண் வாங்குறதுக்காக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக எங்க மாணவர்களுக்கு இந்த சான்றிதழும் பரிசும் கொடுத்து பாராட்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே நாங்க இதற்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். இதனுடைய சாட்சியாக என்ன செய்வோம் அப்படின்னா, தமிழை வளர்ப்பதற்கு இந்த மாணவர்களும் நாங்களும் இணைந்து எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செய்வோங்கிறத இந்த இடத்துல நாங்க உறுதி சொல்லிக்கிறோம் சார்.
மிக்க மகிழ்ச்சி. மேடம், நீங்கள் அங்கே உட்காருங்க. இவ்வளோ பட்டாளத்தையே உருவாக்கியிருக்காங்கன்னா ஒரு ஆசிரியரால் முடியும் என்பதை நிரூபித்து காமிச்சிருக்கார்கள். ஏன்னா இவங்க தொடர்ந்து 2021லேருந்து இது வரைக்கும் இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் 25 மாணவர்கள் இருந்தாங்க. தமிழில் வந்து 100 99 98 எடுத்த மாணவர்கள் 2021 சேலம் மாவட்டத்தில் 25 இருந்தாங்க. இப்பொழுது 511 பேர் வராங்க. இப்போ இன்றைக்கி வந்ததை தவிர மீதி எல்லாமே நாங்கள் பள்ளியிலேயே டைரெக்டாக கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். வந்திருக்கவங்களுக்கு டைரெக்டாக இங்கே கிடைக்கும், வராதவங்களுக்கும் அந்தந்த பள்ளியில் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். சென்ற ஆண்டு கூட பார்த்தீங்கன்னா இவங்க பள்ளியிலேருந்து வர முடியல, அதே பள்ளியில் போயிட்டு நாங்கள் ப்ரேயர்லேயே வந்து அத்தனை மாணவர்களுக்கும் தேவையானதை கொடுத்து நாங்கள் கௌரவிச்சோம். இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாகவும் அகில இந்திய தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் சார்பாகவும் அனைவரும் இவங்களுக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல பல மாணவர்களை ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் பல பல மாணவர்களை உருவாக்க வேண்டும். இந்த உங்கள் பள்ளி மாநிலத்திலே வந்து முதன்மையான பள்ளியாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மற்ற பள்ளிகளும் மற்ற ஆசிரியர்களும் இவங்களை முன்மாதிரியாக எடுத்து இதே போல் அவர்கள் பள்ளியிலும் இதை விட அதிகமாக கொண்டாடுறதுக்கான இது ஒரு தூண்டுதலாக இருக்கும் என்று நான் அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.